இன்றைக்கி வீடியோவில் ஒன் கேஜி brownie எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு பேக் பண்ண போகிற டின்னை பட்டர் பேப்பர் போட்டு ஆயில் க்ரீஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். Powder sugar one forty gram, பட்டரையும் சாக்லேட்டையும் melt பண்ணி வச்சுருக்கேன். Maida one thirty gram, cocoa powder forty gram, மூணு எக்கு, டாப்பிங்ஸ்க்காக கொஞ்சம் சாக்லேட்டை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். டாப்பிங்ஸுக்கு நட்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த பவுடர் சுகரோட மெல்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல பட்டரும் சாக்லேட்டும், அதை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா சுகர் மெல்ட் ஆகுற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ சுகர் இருந்தாலும் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற எக்ஸை ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். இதில் நான் மூணு எக்ஸ் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் ரெண்டு கூட எடுத்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஃபட்ஜியாக தேவைன்னா ரெண்டு போதுமானது. இது கொஞ்சம் கேக்கியாக செய்கிறதுனால நான் மூணு எக்ஸ் இங்கே எடுத்துருக்கிறேன். எக்கு எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக சேர்த்து நல்லா எக்கு அந்த இதோட பேட்டரோட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலக்குனா போதும். ப்ரௌனிக்கு எந்த ஒரு ஃபார்முலாவும் கிடையாது. நம்ம நார்மல் ஸ்பாஞ்ச் கேக் செய்கிற போல் எக்கையும் சுகரையும் பீட் பண்ணி எடுத்துகிட்டு கூட நம்ம சாக்லேட்டையும் பட்டரையும் ஆட் பண்ணிக்கலாம். அது போல் பீட் பண்ணி சேர்க்குறப்போ இந்த மெல்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சாக்லேட்டும் பட்டரும், அது நல்லா கூல் டவுன் ஆகிருக்கணும். இல்லைன்னா பேட்டர் வந்து ஃப்ளாப் ஆகிடும். இப்போ பாருங்கள், மூணு எக்கையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்கிற மாவை இதோட கலந்துடலாம். மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மொத்தமாக சேர்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் மிக்ஸ் பண்ண ஹார்டாக இருக்கும். அவ்வளோதான், ஃபைனல் பேட்சும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஸ்பேச்சுலா வச்சு ஓரங்களை எடுத்து விட்டு நல்லா ஃபோல்ட் பண்ணி எடுத்துகிட்டு டின்னில் மாற்றிக்கலாம். டின்னில் மாற்றினதுக்கப்புறம் ஒரு ஸ்டிக் வச்சு ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. இது பாருங்கள், இது போல் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். அப்போ தான் கேக் எல்லா சைடும் ஈவனாக பேக் ஆகி வரும். இதில் ஆஃப் கேஜிக்கு நான் சாக்லேட் டாப்பிங்ஸ் கொடுத்துக்கிறேன். நான் இதில் வந்து டார்க் காம்பவுண்டும் ஒயிட் காம்பவுண்ட் சாக்லேட்டும் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கடைகளில் கிடைக்கிற டைரி மில்க் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும்.
டாப்பிங்ஸ் கொடுத்துக்கிட்டு மேலே நட்ஸையும் கொஞ்சம் நான் தூவி விட்டுக்கிறேன். இதை பத்து நிமிஷம் ப்ரீஹீட் பண்ண அவனில் thirty to thirty five minutes bake பண்ணி எடுத்துக்கலாம். கூல் டவுன் ஆனதும் பீஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா பிரேக் டவுன் ஆகிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.